சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 3:10. உங்களுக்கு நன்மையுண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். ஆமென். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சொல்லுகிற நல்ல வார்த்தை என்ன தெரியுமா? உங்களுக்கு நிச்சயமாய் நன்மை உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அடுத்ததா பாருங்க, உங்கள் கைகளின் கிரியைகளை, அந்த கிரியைகளுடைய பலனை நீங்க அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென். இப்ப யாருக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்லி சொல்றாருன்னா, நீதிமான்களுக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். அப்ப கிறிஸ்துவுக்குள் வந்துவிட்ட நாம் நீதியுள்ள ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ள வாழ வேண்டும் என்றும் தேவன் எதிர்பார்க்கிறார். நம்ம எப்ப நீதிமான்களாக மாறுகிறோம்? நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போதே நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் அவருடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி, பாவி என்கிற அந்த ஸ்தானத்திலிருந்து நீதிமான் என்கிற ஸ்தானத்திற்கு உடனடியாக அந்த இலவசமான ரட்சிப்பை கொடுத்து நம்மை கொண்டு வந்து விடுகிறார். ஆனா தொடர்ந்து அந்த அவர் கொடுத்திருக்கிற ஸ்தானத்துல நம்ம நிலைத்திருக்க வேண்டும். ஆமென். நம்மளுக்கு நீதிமான் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை கொடுத்துட்டார் இலவசமா. ஆனா அந்த ஸ்தானத்துல தொடர்ந்து நாம் நிலைத்திருக்க வேண்டுமானால் தொடர்ந்து கர்த்தருக்குள்ளாகவும் அவருடைய வார்த்தைக்குள்ளாகவும் நாம் நிலைத்திருக்க வேண்டியது அவசியம். அவர் நமக்கு காட்டுகிற அந்த நீதியான பாதையில நம்ம நடக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இப்ப நம்ம யார் கவர்மெண்ட்டுக்குள்ள வந்துட்டோம்? ஆண்டவருடைய கவர்மெண்ட்டுக்குள்ள வந்துட்டோம். இனி அவர் தான் நம்மை ஆளுகை செய்கிறவர். அவர் சொல்றதை கேட்டு நாம் நடக்கும்போது மட்டும்தான் அதற்கான பலனை நாம் என்ன செய்ய முடியும்னா அனுபவிக்க முடியும். அப்படி நடக்கிற உங்களுக்கு ஒருவேளை நீங்க எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் டிலே ஆகி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற நேரத்துல அந்த நன்மைகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவருக்கு ஒரு நாமம் இருக்கிறது, சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்கிறவர். அப்ப நீங்க எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். அவருடைய நேரம் வரும்போது கண்டிப்பா நேர்த்தியாக செய்து அதை உங்களுக்கு கொடுப்பார். அது மாத்திரமல்ல, நீங்க எதிர்பார்க்காம ஓடிட்டு இருக்கீங்க தெரியுமா? அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையிலையும் கூட நீதியான பாதையில ஓடுகிற உங்களுக்கு உங்களுடைய கிரியைகளின் பலனை நீ அனுபவிக்கும்படியான நன்மைகளை அவரே உங்களுக்கு உங்களை ஆச்சரியப்படுத்துகிற விதத்துல உங்களை சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி கர்த்தர் கொடுத்து உங்களை என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஏன்னா நீங்க செய்யற கிரியைகளை கர்த்தர் கவனித்து கொண்டிருக்கிறார். அந்த கிரியைகளுக்கான பலனை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையாக உங்களிடத்தில் வந்து சேரும். அதனால தொடர்ந்து உங்களுடைய கை கிரியைகளை பலப்படுத்துங்க, நற்கிரியைகளை செய்யுங்க. தொடர்ந்து அதை செய்து ஓடும் பொழுது அந்த கிரியைகளுக்கான பலன் உங்களுக்கு உண்டாகும். அந்த பலனை நீங்க அனுபவிப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மை உண்டாகும். அந்த நன்மைகள் உங்களை வந்து சேர வேண்டிய நேரத்துல கண்டிப்பா கரெக்டா வந்து சேரும். கர்த்தர் உங்களை ஆச்சரியப்படுத்துகிற விதத்தில் அதை செய்து அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார், உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்துவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய கைகளுடைய கிரியைகளின் பலனை நாங்கள் அனுபவிக்கத்தக்கதாக தேவன் எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு நன்மை உண்டாக பண்ணுகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.